ஜெகதீஸ்வரன், மதுரை. நவாம்சத்தில் கிரக இணைவுகளை கணித்து பலன் சொல்ல வேண்டுமா? ராசியில் கிரக இணைவை டிகிரி அடிப்படையில் எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் வெவ்வேறு நட்சத்திர பாதங்களில் அமர்ந்த கிரகங்கள் நவாம்சத்தில் ஒரு வீட்டில் இணைவதை எவ்வாறு எடுத்துக்கொள்வது என்று கேட்டிருக்கின்றார். இது ஓரளவு நல்ல கேள்விதான். கிரக இணைவுகள் என்பது ராசி கட்டத்திற்குத்தான் சரியாக பொருந்தும். நவாம்ச கட்டம் என்பது ஒவ்வொரு கிரகத்திற்கும் தனித்தனியாக அதனுடைய பல நிர்ணயத்தை பயன்படுவதற்குத்தான் நவாம்ச கட்டம். ஆகவே அங்கே இணைவுகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நவாம்சத்திலே கிரக இணைவுகளை எடுத்துக்கொண்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இணைவுகள் உள்ள கிரகங்களை தனித்தனியாக ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனியாக நவாம்ச பலத்தை வைத்து நாம் அந்த கிரகத்துக்கு அந்தந்த கிரகத்துக்கு உண்டான பலம் எவ்வளவு என்பதைத்தான் அறிய வேண்டுமே தவிர, நவாம்சத்திலே கிரகங்கள் சேர்ந்திருக்கின்றது எனும் பொழுது நாம் சேர்ந்திருக்கக்கூடிய அடிப்படையிலே பலன் பார்ப்பதற்கு வழியே இல்லை. ஏனென்றால் நவாம்சம் என்பது எதற்கு பயன்படுகின்றது என்றால் கிரகங்களின் பலத்தின் நிலையை அறிந்து கொள்ள பயன்படுகிறது. நவாம்சத்து ராசியில் பலம் பெற்றிருக்கக்கூடிய கிரகம் நவாம்சத்திலும் பலம் பெற்றிருந்தால் நல்லது. நவாம்சத்தில் பலம் குறைந்திருந்தால் அதற்கு பலம் குறையும். ராசி கட்டத்திலே பலம் குறைந்திருந்து நவாம்சத்திலே பலம் அதிகமாக இருந்தாலும் ஓரளவுக்கு பலம் பெறும். அது சுபர் பாபர் நண்பர் என்ற அடிப்படையிலே அமைவது. ஆகவே நாம் டிகிரி அடிப்படையில் நவாம்சத்திலே கவனிக்க முடியாது. டிகிரி அடிப்படை ராசி கட்டத்திற்கு மட்டும்தான். ராசி கட்டத்தில் மட்டும்தான் கிரக இணைவுகள் இருக்கும் பொழுது சூரியன், சந்திரன், ராகு, கேதுவை தவிர மற்ற 5 கிரகங்களிலும் 1 கிரகங்களோ 2 கிரகம் 3 கிரகம் சேர்ந்திருக்கும் பொழுது டிகிரி அடிப்படையிலே நாம் கவனித்து அவை கிரக யுத்தத்தில் உள்ளவரா அல்லது கிரக யுத்தத்தில் இல்லாமல் இருக்கின்றதா என்பதையெல்லாம் அறிந்து கொண்டு பலன் சொல்வது ராசி கட்டத்தில் தான். பலன் நிர்ணயம் செய்வது ராசி கட்டத்தில் தான். நவாம்சத்திற்கு டிகிரி அடிப்படை தேவையில்லை.
நவாம்சத்திலே அந்தந்த கிரகங்கள் எந்த நவாம்சத்தில் இருக்கின்றதோ அந்த நவாம்சத்தில் அது என்ன ஸ்தான பலம் பெற்றிருக்கின்றது என்பதை நிர்ணயித்து நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஆகவே நவாம்சத்தில் கிரக இணைவுகளை கவனித்து பலன் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அப்படி சொன்னாலும் அது சரியாக வராது, குழப்பம்தான் மிஞ்சும். ராசி கட்டத்தில் தான் கிரக இணைவுகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நவாம்சத்தில் அந்தந்த கிரகங்களையும் தனித்தனியாகத்தான் கவனிக்க வேண்டும். இணைவுகளை வைத்துக்கொண்டு நாம் இவர் சேர்ந்திருக்கிறார், அவர் பார்த்திருக்கிறார், அதெல்லாம் பார்வை உண்டு. பார்வையினுடைய பலம் கொஞ்சம் கட்டுப்படுத்தும். இணைவு என்பது வேறு, பார்வை என்பது வேறு. ஆகையினால் நவாம்சத்திலே பார்வை பலம் உண்டு. அந்த பார்வை என்ன கிரகம் எப்படி பார்க்கின்றது என்பதை வைத்து கொஞ்சம் பலனை நிர்ணயம் செய்து கொள்ளலாம், முடியும். ஆனால் இணைவு எனும் பொழுது அங்கே டிகிரி அடிப்படையிலே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு ராசி கட்டத்துக்கு மட்டும்தான் அந்த டிகிரி அடிப்படை பயன்படும். ஆகவே இதை நவாம்சத்தில் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.